அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழையும் சர்வ வல்லமை பொருந்திய அல்லாஹ்வுக்கே உரித்தாக்குகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நல்லடியார்கள் அனைவரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் சிறப்பான உடல் நலத்திற்காகவும் செழிப்பான பொருளாதாரத்திற்காகவும் பரக்கத்தான வாழ்க்கைக்காகவும் அல்லாஹு தாலாவை தொழுது துவா செய்து ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லா. யார் உங்ககிட்ட நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாலும் அல்ஹம்துலில்லான்னு சொல்லிடுங்க. கஷ்டத்துலேயும் கவலையிலும் இருக்கிறவங்க அல்ஹம்துலில்லான்னு சொல்வதால் அல்லாஹு தாலா அவர்களுடைய கஷ்டத்தையும் கவலையையும் போக்கி அவர்கள் வாழ்க்கையை மென்மேலும் சிறப்பாக்கி செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி வைக்கிறான். அல்லாஹு அக்பர். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சலவாத்துகளில் சிறந்த சலவாத்தான தாஜு சலவாத்தின் சிறப்புகளும் பலன்களும் பற்றி தான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருமே இந்த ஒரு தாஜு சலவாத்தின் சிறப்பை அறிந்து அதிக அதிகமாக ஓதி அதன் நன்மைகளை பெற்றுக்கொள்வோமாக. ஆமீன். தாஜு சலவாத்தை ஓதுவதால் ஏற்படும் பலன்களை பற்றி பார்ப்போம். சலவாத்துகளின் கிரீடம் என்று பெயர் பெற்ற இந்த சலவாத்து மிகவும் சிறப்புடையதாக இருக்குது. இதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களின் புகழ் விரிவாகவும் அழகாகவும் கூறப்பட்டுள்ளது. இதை ஓதி வருவதால் கணக்கற்ற பயன்கள் உண்டாகுது. மென்மேலும் இதை மனனம் செய்து வழக்கமாக ஓதி வந்தால் நபி பெருமானாரின் அன்பும் கிடைக்குது. மேலும் நமது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் தரிசிக்க நாடியவர்கள் வளர்பிறை காலத்தில் வெள்ளிக்கிழமை இரவில் சுத்தமான உடை அணிந்து வாசனை பூசிக்கொண்டு இசா தொழுகையை தொழுது முடித்த பிறகு இந்த சலவாத்தின் கிரீடமான தாஜு சலவாத்தை நூற்றி எழுபது தடவை ஓதிவிட்டு தூங்க செல்ல வேண்டும். இதே போல இந்த வெள்ளிக்கிழமை இரவு ஆரம்பித்து அடுத்து வரும் பத்து இரவுகள் வரை மொத்தம் பதினோரு இரவுகள் தினமும் நூற்றி எழுபது தடவைகள் இந்த தாஜு சலவாத் ஓதி வந்தோம்னா இன்ஷா அல்லாஹ் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் தரிசிக்கலாம். மேலும் தினமும் சுபுகு தொழுகைக்கு பிறகு ஏழு தடவையும் அசர் இசா தொழுகைக்கு பின் மூன்று தடவையும் இந்த சலவாத்தை ஓதி வந்தால் மனதில் உண்டாகும் குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். மேலும் சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஜின் சைத்தான் சேட்டையும் காலரா வைசூரி போன்ற தொத்து நோய்களும் பிடித்தவர்களுக்கு இந்த சலவாத்தை தண்ணீரில் பதினோரு முறை ஓதி ஊதி கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் குணமடைவார்கள். அதிக து அதிக துக்கம் வருத்தம் உள்ளவர்களும் அநியாயக்காரர்களின் கெடுதியிலும் அடுத்தவர்களின் பகைமையிலும் பொறாமையிலும் சிக்கி கஷ்டப்படுபவர்கள் இவைகளை விட்டு விடுபடவும் இதை தொடர்ந்து வழமையாக தினமும் ஒரு வேளை ஓதி வரலாம். மேலும் வறுமை அகன்று பரக்கத்தான செல்வ செழிப்பான வாழ்வை பெற இந்த தாஜு சலவாத்தை ஐம்பது நாட்கள் தினமும் இசா தொழுகைக்கு பின் பதினான்கு தடவை ஓதி வந்தால் பய பயனை பெற்றுக்கொள்ளலாம்.
மேலும் இரண விஸ்தீர்ணத்திற்கும் பொருளாதார அபிவிருத்தி வியாபாரம் பெருகி வர இந்த தாஜு ஸலவாத்தை தினமும் சுபுஹ் தொழுத பின் ஒரு தடவை ஓதி வந்தால் பயன்பெறலாம். இன்னும் கர்ப்பிணி பெண்ணுக்கு தண்ணீரில் இந்த ஸலவாத்தை ஓதி ஊதி ஏழு நாட்கள் தொடர்ந்து கொடுத்து வந்தால் அல்லாஹ்வின் உதவியால் சுகப்பிரசவம் உண்டாகும். அதே போல் பிள்ளை பேர் இல்லாத பெண்ணிற்கு இருபத்தி ஓரு பேரித்தம்பழம் எடுத்து ஒவ்வொரு பழத்திலும் ஏழு தடவை ஓதி இந்த ஸலவாத்தை ஊதி ஊதி தினமும் ஒரு பழம் சாப்பிட கொடுத்தால் அல்லாஹ்வின் அருளால் சாலிகான குழந்தை பிறக்கும். இன்னும் கர்ப்பிணிகளுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டால் ஏழு நாள் வரையிலும் ஏழு தடவை தண்ணீரில் இந்த தாஜு ஸலவாத்தை ஓதி ஊதி குளிக்க வைத்தால் சுகமடைவார்கள். இன்ஷா அல்லாஹ் சுகப்பிரசவமும் உண்டாகும். இன்னும் கணவன் மன் கணவன் மனைவி பிரிந்து விட்டா விட்டாலோ இரு நண்பர்கள் பிரிந்து விட்டாலோ அவர்களை அவர்களுடைய வேற்றுமையை போக்கி ஒற்றுமைப்படுத்துவதற்கும் நாடிய நாட்டங்கள் நிறைவேறுவதற்கும் நள்ளிரவில் நல்ல உழுவுடன் இருந்து நாற்பது தடவை உண்மையான மன உறுதியுடன் ஓதினால் இன்ஷா அல்லாஹ் நாடிய நாட்டம் வெகு விரைவில் அல்லாஹின் அருளால் நிறைவேறும். வல்ல இறைவன் கிருபை உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த வீடியோவை பார்த்து பயனடையும் பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா இந்த தாஜு ஸலவாத்து ஸலவாத்தின் கிரீடம் என்று சொல்லப்படுது. எனவே இதை பார்த்து அனைத்து அல்லாஹின் நல்லடியார்களும் ஓதி பயன்பெற்று கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.